ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட சங்கீதம் 40 தியானிக்கும்படியாக கர்த்தர் எனக்கு பாராட்டின இந்த ஸ்லாக்கியத்திற்கு நான் கர்த்தருக்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். இந்த சங்கீதத்தை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வசனத்தை படிக்கும்போது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். கர்த்தருக்காக பொறுமையாக காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இருக்கிற 3-4 வசனத்தை நம்ம படிச்சோம்னா அதுல என்ன போட்டிருக்குன்னா, காத்திருக்கும் போது என்னெல்லாம் கிடைக்குது, என்னோட கூப்பிடுதலை அவர் கேட்கிறாரு, என்னை வந்து ஆழ்ந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல நிறுத்துகிறாரு, என்னோட அடிகளை நான் அடுத்தடுத்து எடுத்து வைக்கிற என்னோட ஸ்டெப்பை வந்து உறுதிப்படுத்துகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்த வசனத்தை பார்க்கும்போது அவர் எனக்கு புது பாடலை என் வாயில் கொடுக்கிறார். இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் எனக்கு செய்யறத மற்றவங்க எல்லாரும் பார்த்து பயந்து தேவனை நம்புகிறார்கள் என்று சொல்லி சங்கீதக்காரன் இங்க சொல்லுகிறாரு. அப்போ வெயிட் பண்றது அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் வெயிட் பண்றது பிடிக்குமா? ஒரு டாக்டர் கிட்ட போய், ரவி டாக்டரே இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் 100 பேர் இருக்காங்க, நான் தான் 80வது ஆள் அப்படின்னா எப்படி இருக்குது வெயிட் பண்றதுக்கு? அந்த மாதிரி நம்ம தேவனோட லிஸ்ட்ல எங்க இருக்கோன்னு நம்மளுக்கு தெரியாது. 80வது ஆளுன்னும் போதே அங்க வெயிட் பண்றதுக்கு நம்மளால முடியல. ஒரு டிராஃபிக் சிக்னல், ஐயோ 120 செகண்ட் போட்டிருக்காங்களே, நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும், அந்த சுச்சுவேஷனையே நம்மளால கிராஸ் பண்ண முடியல. ஆனா கர்த்தருக்காக காத்திருக்கிறது அப்படிங்கிற காரியத்தை யோசிக்கும் போது அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனா ஆபிரகாம் எவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணாரு? அவருக்கு 75 வயது இருக்கும்போது தேவன் அவருக்கு ப்ராமிஸ் பண்ணாரு, நான் வந்து உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாரு. ஆனா எவ்வளோ வருஷம் ஆபிரகாம் வெயிட் பண்ண வேண்டியது ஆயிடுச்சு அப்படின்னா 25 வருஷம் வெயிட் பண்ணுவதாயிருச்சு. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கிற வேளையில, எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
ஆமென். பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஏன்னா அவர் தேவன் கிட்ட காத்திருந்தார். நம்மளுக்கும் நம்மளோட வாழ்க்கையில என்ன வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்மளோட தேவனோட பாதத்துல காத்திருக்கிற வேளையில தான் நம்மளுக்கு என்ன வாக்குத்தத்தம்னே நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அது ஃபுல்ஃபில் ஆக எவ்வளோ நாள் ஆகும் என்று சொல்லி அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம தேவனை உயர்த்துறதுக்காக நம்ம அவருக்காக வெயிட் பண்ணுகிற அந்த சூழ்நிலையில என்ன எல்லாத்தையும் நம்ம கடந்து வருகிறோம் அப்படின்னா, கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை, என்னோட சூழ்நிலை எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை, தேவன் எல்லாவற்றையும் எனக்காக செய்து முடிப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை. என்னோட வாழ்க்கையில கர்த்தர் வந்து கிரியை செஞ்சு கொண்டு இருக்கிறார், அவர் தான் என் வாழ்க்கையை நடத்துறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காரியத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்ட நம்மளுக்கு அந்த வேளையில தேவன் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தேவன் எல்லாவற்றையும் ஏற்ற நேரத்துல எனக்காக செய்து முடிப்பார் என்கிற ஒரு காரியம். கடைசியாக நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா ஒரு பெலன் வரும். அந்த பெலன் என்னது? கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 40:31.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
ஆமென். சோ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் வருது. அவங்க சோர்ந்து போகிற ஒரு காரியம் வரவே வராது. இது என்ன புது பலன்? இந்த புது பலன் என்ன அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிற வேளையில,
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
ஆமென். சோ தேவனுக்கு சாட்சியா நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவை பலன். அது என்ன மாதிரி பலன்? பரிசுத்த ஆவியானவர் என்கிற பலன். எல்லா சூழ்நிலையிலும் நம்மளை போதித்து நம்மளை கண்டித்து உணர்த்துகிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட எல்லா சூழ்நிலையிலையும் இருப்பார் என்றால் நம்ம வந்து எப்பயும் தேவன் நம்ம கிட்ட கொடுக்கிற அந்த பலனை வைத்து நம்மளுடைய வாழ்க்கையில கடந்து போக முடியும். நான் வந்து ரீசெண்டா இந்த சைனீஸ் மூங்கில் மரத்தை பத்தி படிச்சேன். அது வந்து 5 வருஷம் வளருமா, வளரும் வளரும் வளருமா. ஆனா 1 இன்ச்சு தான் வளர்ந்துருக்குமா. மேல பார்க்கும்போது ஒரே ஒரு இன்ச்சு தான் வளர்ந்துருக்குமா. ஆனா அந்த 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 90 டேஸ்ல 90 ஃபீட் வளருமா. அவ்வளோ ஒரு ஸ்பீடான வளர்ச்சியை அதால எப்படி முடியுது அப்படின்னு அதை பத்தி இன்னும் படிச்சு பார்க்கும்போது அதோட வேரை தான் அது 5 வருஷம் வளர்த்துட்டு இருந்துதான். 5 வருஷமும் வேரை மட்டும் வளர்த்து மேல வெறும் குட்டியா இருக்கும். பட் இது நிறைய பேர் பார்க்கும்போது 5 வருஷம் இதுக்கு தண்ணி ஊத்திருக்கேன், இது என்ன பண்ணுச்சு, ஒண்ணுமே செய்யல அப்படின்னா அந்த மரம் என்ன பண்ணுச்சு, வேற எதுவும் செய்யல, அதோட வேரை ஸ்ட்ராங்கா வளர்த்துட்டு இருந்தது. அதே மாதிரி நம்மளோட காத்திருக்கிற வேலை நீடிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னா நம்ம சோர்ந்து போகாமல் தேவனுடைய வார்த்தையில நம்மளை இன்னுமாக வளர்த்து நம்ம பலப்படுத்தி நம்மளோட அந்த 90 டேஸ்ல அது 90 ஃபீட் வளர்ற மாதிரி நம்மளுடைய வேலை வரும்போது நம்முடைய கிரியையில நடப்பிக்க வேண்டும். நம்முடைய வேறு தேவனுக்குள்ளாக சாரமேற்றப்பட்டு இருந்தது அப்படின்னா அவர் நம்மளை வந்து எல்லா சூழ்நிலையிலையும் நம்மளை வந்து நடத்துகிறதுக்கு வல்லவராய் இருக்கிறார். அப்போ அவரோட பலத்த கைக்குள் நம்ம அடங்கி இருக்கும் பொழுது அவர் நமக்கு வாக்கு கொடுத்த எல்லா காரியங்களையும் நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த சங்கீதத்தை தியானிக்கும்படியாக எனக்கு கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்கு நான் கர்த்தருக்கு அதிக அதிகமாய் நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.